ஐஸ்வர்யலட்சுமி திருக்கோயில், தத்துவ திருக்கோயில்னு சொல்லியிருக்கு.
ரயில்வே ஸ்டேஷனுக்கிட்ட ஒரு ஆட்டோ ஸ்கேம் ஒன்று இருக்குது.
சண்முகாஸ் இங்கால இருக்கிற அந்த அஞ்சப்பர் வீடியோலேயே கூகுளில் இருந்தது தான் நீங்கள் பார்த்துட்டு.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு நாங்கள் என்ன வீடியோன்னு சொன்னால், இப்போ நான் கொழும்புக்கு போய் கொண்டிருக்கிறேன். அதுக்காண்டி என்ன திரும்ப ட்ரெயின் வீடியோவோட புரியானா இல்லை, இப்போ இன்ட்ரடக்ஷன் மட்டும் ட்ரெயினுக்கு எடுத்து கொண்டு போகிறேன். நாங்கள் கொழும்புக்கு போயிட்டு அங்கே என்ன நடக்க போன்றது தான் இந்த வீடியோ. அதாவது இப்போ கொஞ்சம் பேர் வந்து சில இடங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, அந்த இடங்களுக்கும் போவோம். அதே மாதிரி வேறு வேறு ஒரு சில கண்டென்ட், இப்போ ஃபுட் ரிவ்யூவாக இருக்கட்டும், ஒரு சில இடங்கள் காட்டுறதாக இருக்கட்டும், எல்லாமே தொடர்ந்து வரப்போகுது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இப்போ ஒரு ஒன்பது இருபது அப்படி கொழும்பு வந்து சேர்ந்துட்டோம். இடையில வவுனியால் அப்பாவும் என்னோட வந்து சேர்ந்தவர். அப்போ நாங்கள் கொழும்பு வந்து சேர்ந்த பிறகு இங்கே வெள்ளவத்தை சைடில் ஒரு வெள்ளவத்தை இல்லை, இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கிட்ட ஒரு ஆட்டோ ஸ்கேம் ஒன்று இருக்குது. அது என்ன மாதிரின்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து இறங்கிட்டு ஊ பிக்மிக்கு போட்டால் அது இருநூற்றி அறுபத்தஞ்சு காட்டிச்சு. அது எப்படியோ அப்படி தான் காட்டும். ஏனெண்டா நார்மலாகவே அந்த ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளேன்னா அது அப்படி தான் காட்டும். எங்களோட வீடு எந்த வீடு இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒன்றரை கிலோமீட்டருக்கு உள்ளே தான். மீட்ரு மீட்டர் டாக்ஸி பிடிச்சா நூற்றி ஐம்பது ரூபா தான் முடியும். அதில் நாங்கள் ஒரு மீட்டர் டாக்ஸியை பிடிக்கிறோம். அது கோல்டு ரோட்லேருந்து உள்ளே வந்தவர் சி சைடுக்கு. அப்போ ஒரு பெண்டில் வச்சு கூப்பிட இல்லை முந்நூறுரூவா தான் கொண்டார். முந்நூறுரூவானா மீட்டர் போடலையா, இல்லை மீட்டர் எல்லாம் போடல என்ன, அதில் மீட்டர் போட்டிருக்கு கேட்க, இல்லை அதெல்லாம் யூஸ் பண்ணிடலான்னு போட்டால் அவர் போயிட்டார் வேறு யாக்களை ஏற்றி கொண்டு. பிறகு நாங்கள் அங்கே இருந்து கோல்டு ரோட்டுக்கு திரும்ப போயிட்டு அதிலே இருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சினாங்களே, எங்களுக்கு நூறுரூவா தான் முடிஞ்சது இந்த வீட்டை வந்து சேர்றதுக்கு. அது ஆட்டோ மீட்டர் போடணும்னு ஒரு சட்டம் இருக்குது. அது ஏன் போடுறாங்க? இப்போ மீட்டரை போட்டால் நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா இடம் முடிஞ்சிடும். டபுள் ரேட் கேட்டு இருக்கிறாங்க. அது எங்கே நடக்குமென்னா இந்த ஸ்டேஷனுக்கிட்ட தானே. நான் போன முறை வரைக்குள்ளேயும் போன முறைன்னு இல்லை, கனதரம் பட்டுட்டேன். இப்படி வந்துட்டு அதுலேருந்து இறங்கி மீட்டர் டாக்ஸி விடு. ஏன்னா மீட்டர் டாக்ஸி வந்து இப்போ பிக்மியோ ஊபரை போட்டால் இருநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா முடியும். மீட்டர் டாக்ஸின்னா நூற்றி ஐம்பது ரூபா தான் முடியும். அப்போ போட்டுட்டு பார்த்து கொண்டு இருந்தால் ஏ வந்து இல்லை முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா, அது முடியேன்னு சொன்னால் முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா எல்லாம் கேட்பாங்க. ஏன் மெயின் ரோட்ல இருந்து இப்போ ரயில்வே எங்களோட வீட்டு இருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கே சிலர் கூட கேட்பான். அந்த மாதிரி
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இதுக்கு முதல்ல நான் சொல்லியிருந்தேன் நேர் விருப்பம் ஒன்று செய்ய போகிறோம்னு. இன்றைக்கு அதான் பண்ண போகிறோம். ஒரு சில இடங்கள் கொஞ்சம் பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்த நீங்கள் அந்த இடங்களை தான் இன்றைக்கு போய் பார்க்க போகிறோம். இதே மாதிரி உங்களுக்கும் இடங்கள் பார்க்க வேணும்னு சொன்னால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஒரு நாள் ஒதுக்கு இப்போ மற்ற நாள்லேயும் வீடியோஸில் என்னால் காட்டக்கூடியதாக இருக்கும். ஒரு நாள் தனியாகவே இதுக்கண்டும் செய்ய செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கும். நேர் விருப்பம் வந்துட்டு அண்டை ஃபுல்லாக கேட்கப்பட்ட இடங்கள் என்னால் எவ்வளோ காட்ட முடியுமோ அந்த இடங்களை கொண்டு போய் காட்டுவேன். வாங்க நாங்கள் இன்றைக்கு போய் எங்கே எல்லாம் போகிறோம்ன்றதை பார்ப்போம். இப்போ முதலாவது எங்கே வந்துக்கிறேன்னு சொன்னால் ராமகிருஷ்ணா ரோடு. இந்த ராமகிருஷ்ணா ரோடு என்ன ஃபேமஸ்ன்னு சொன்னால் இங்கே ராமகிருஷ்ண மிஷன் என்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தங்கி கொள்ளலாம். இப்போ குறைஞ்ச விலையில் தங்கலாம். ஆனால் ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பின்னேரம் இத்தனை மணிக்குள்ளே வரணும், விடிய வராண்டா இத்தனை மணிக்கு வரணும்ன்ட்டு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. அங்கே இப்போ நீங்கள் தனியன்னு சொன்னால் ஒரு ஹோல் மாதிரி கொடுப்பாங்க, அதில் தங்கலாம். இல்லைன்னு சொன்னால் இப்போ தனித்தனி ரூம் எடுக்க போகிறீங்கன்னாலும் அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். அதோட இந்த ராமகிருஷ்ணா ரோட்டுன்னு தொங்கல்ல ஐஐடி என்ற ஒரு கேம்பஸும் இருக்குது. அது கனகாலமாக இருக்குங்க. அதோட டென் இப்போ சாப்பாடு கடை என்று பார்த்தோம்னா இதுக்குள்ளே சண்முகாசன் ஒரு சாப்பாடு கடை இருக்குது. சும்மா அந்த மாதிரி இருக்கும் சைவ சாப்பாடு. அப்படி எல்லா இடத்துலையும் எடுக்கல, நல்ல சாப்பாடு. அவங்களோட தோசையெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன கொஞ்சம் விலை. இப்போ இந்தியன் கடைகள்னு நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் இப்போ அதே அளவுக்கான விலை வந்து இங்கேயும் இருக்கும். அதே இன்னொரு இந்தியன் கடையும் இருக்குது, மச்ச கடை உண்டு சண்முகாசுக்கு பக்கத்துலேயே. பேர் என்னன்னு சொன்னால் அஞ்சப்பர் செட்டிநாட்டு உணவகம். ஆனால் என்னென்னா சிலது சாப்பாடு அங்கே சொதப்புற உண்டு, அதோட விலையும் கூட. சில இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு தரம் ட்ரை பண்ணான்னு எனக்கு அவ்வளோத்துக்கு அது நல்லா இருக்கையில் ஓரளவு ஓகே. ஆனால் அந்த விலைக்கு வேர்த்தல் வேர்த்தில்லைன்னு தான் சொல்லுவேன். அதுக்கு நாங்கள் தலப்பா கட்டி அதில் ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த ராமகிருஷ்ணா ரோட்டுக்குள்ளேயே சின்ன சின்னதாக இந்த லேன்கள் இருக்குது. ஒன்று ராமகிருஷ்ண கார்டன் ஒன்று இருக்குது. இதில் பாருங்க ஒரு கிராஜுவேட் கேம்பஸ் ஒன்று இருக்குது. இந்த ரோட்டு பேர் ராமகிருஷ்ணா தோட்டம். இப்போ இதுக்குள்ள ஒரு கோயில் ஒன்றும் இருக்குது. இப்போ இது அந்த இதுக்கு பக்கத்தில் என்னோட போய் ஜாயின் பண்ணது. இதே மாதிரி அங்கால இன்னொரு ரோட் போகுது, அது விவேகானந்தா ரோட்டோட போய் சேருது. இப்போ இங்கே கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த பூமாலை கடை எல்லாம் இருக்குது, இந்த சந்தோஷ் பூக்கடைன்னு சொல்லி. அதோட அகில இலங்கை கம்பன் கழகமும் இதுக்குள்ளே தான் இருக்குது. இது ஐஸ்வர்யலட்சுமி திருக்கோயில், தத்துவ திருக்கோயில்னு சொல்லியிருக்கு. இப்போ இதில் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி மூன்று பேர்ட்ட இதுவும் இருக்குது. இப்போ நவராத்திரி அதற்கு இங்கே வந்து வடிவாக கும்பிட்டுட்டு போகலாம். இதில் காரிய சித்தி கணபதின்னு இன்னொரு கோயிலும் இருக்குது முன்னுக்கு.
இப்போ பம்பலப்பட்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயின் ரோட்லேயே மூணு பெரிய கோயில் இருக்குது. கதிரேச பிள்ளையார் கோயில், பட் முருகன் கோயில் ஒன்று இருக்குது. இன்னொரு பிள்ளையார் கோயிலும் அந்த டிஎஃப்எஸ் கிட்ட இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் நாங்கள் கொஞ்சம் உள்ளுக்கு தான் போய் பார்க்கணும். இங்கால ராமகிருஷ்ணா ரோட்டில் இந்த கோயில், அதே மாதிரி அங்கால கொஞ்சம் தூரம் உள்ளுக்கு போயக்குள்ள ஒரு ஆஞ்சநேயர் கோயில் ஒன்றும் இருக்குது. அது மற்ற ரோட்டில் இப்போ நாங்கள் இதால் போய் ரோட்டாக காட்டினது அந்த போதிருக்காராம ரோட் இருக்குது தானே, அதால் நேராக போக ஒரு சின்ன பாலம் மாதிரி வரும். அதை கடந்து திரும்பி போனோம்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. ஆனால் அது ஒன் வே உண்டு. இப்போ நாங்கள் இப்படி போய் இப்படி சுற்றி தான் திரும்ப உள்ளே வரோம் கோயிலுக்கு. நடந்து போகிறோம்டா அப்படியே போயிடலாம். வாகனத்தில் போனால் ஒரு சுற்றி சுற்றி தான் வரணும். இந்த கட்டிடம் வந்து கட்டி கொண்டு இருக்கிறாங்க, அது கனகாலமாக கட்டிட்டு இருக்கிறாங்க. நான் இங்கே கேம்பஸ் படிக்க வந்த காலத்துல இருந்து இங்கே கட்டிட வேலையில் நடந்து வந்துருக்கு. அதே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீ ஸ்கூல் ஒன்றும் இருக்குது. இதில் அந்த டியூஷன் இருக்குது. மற்றது இன்னொரு இந்த சின்ன பிள்ளைகளுக்கான டியூஷன்கள் இருக்குது. முதலாம் ஆண்டுலேருந்து ஏழு வரைக்கும் எல்லாருக்குமான டியூஷன் வந்து இதில் இருக்குது. கிளாஸ் கொடுக்குற இடம் அபாகஸும் இங்கே கொடுக்கணும். அதே மாதிரி மொண்டசரி ப்ரீ ஸ்கூல் ஒன்றும் இருக்குது. இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா விவேகானந்தா அவென்யூ. இது விவேகானந்தா ரோட்டோட போய் சேருது. இப்போ இது ராமகிருஷ்ண ரோட் பக்கத்துலேயே இருக்கிறது விவேகானந்தர். நாங்கள் இதை போய் பார்த்துட்டு அங்கால போவோம். அதோட இதுதான் ராமகிருஷ்ண மிஷன். இப்போ இது ஃபுல்லாகவே அவங்கள தான், அங்கால தான் தங்குற இடம் இருக்குது. ராமகிருஷ்ண அவென்யூ. ஐஐடி பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒன்று இருக்குது. பம்பலப்பட்டி அந்த பௌத்தாலோக மாவட்ட அதுலேயே ஒன்று இருக்குது. இன்னொன்று கொள்ளுப்பட்டியிலேயும் இருக்குது. இதுதான் ராமகிருஷ்ண மிஷனில் நாங்கள் தங்கக்கூடிய இடம். இப்போ இதை கண்டெக்ட் பண்ணணும்னு சொன்னால் நான் கீழே கண்டெக்ட் நம்பர் இதில் போடுறேன் வீடியோலேயே. கூகுளில் இருந்தது தான். நீங்கள் பார்த்துட்டு ஒருக்கா வர போகிறீங்கன்னா கண்டெக்ட் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் யாருக்காவது கேட்கணுன்னா எனக்கு சொல்லுங்கள். நான் இங்கே கொழும்புல நிற்கிறேன்டா வந்து கேட்டு சொல்கிறேன். இப்போ எங்கால பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்ன சாப்பாடு கடைகள் இருக்குது. நேராக இந்த தங்குற இடத்துக்கு நேரையே சண்முகா சாப்பாடு கடை இருக்குது. இப்போ முந்தி கயன் வந்து ஊபர் ஈட்ஸோடைய இதுக்குள்ளே நல்ல ஓட்டம் ஓடும். இங்கே இருந்து அதிகமான ஓடர்ஸ் வாரது. அதோட இதில் பார்த்தீங்கன்னா அறிவு திருக்கோயில் என்றும் ஒன்று ஒரு இடம் இருக்குது. இப்போ இங்கே வந்து யோகா மெடிடேஷன் அதில் எல்லாம் நடக்கிறது. இது சண்முகாஸ். இங்கால இருக்கிற அந்த அஞ்சப்பர் உணவகம்.
நீங்கள் வெள்ளவத்தை பக்கம் வாரீங்கள் கோல் ரோட்டில், ஆனால் இடையக்குள்ள ராமகிருஷ்ணா ரோட்டுக்கு போனோம்னா அங்கால ஒன் வே, அப்போ அதால் போக இயலாது. ராமகிருஷ்ணா ரோட்டுக்குள்ளால வந்து சாரி விவேகானந்தா ரோட்டுக்கு, ராமகிருஷ்ணா ரோட்டுக்குள்ளால வந்து இந்த அவென்யூக்குள்ளால விவேகானந்தா ரோட்டுக்கு நீங்கள் போகலாம். அப்படி இல்லாட்டி சீ சைடுக்கு போய் தான் போகணும். ராமகிருஷ்ண மிஷன் இங்கே அந்த ராமகிருஷ்ணருடைய புத்தகங்கள் அந்த மாதிரி நீங்கள் எல் எல்லாமே இங்கே வந்து பார்த்து கொள்ளலாம். உள்ளே போய் நாங்கள் காட்டலாமோ தெரியாது, பேசாமல் நாங்கள் இங்கே இடங்களை பார்ப்போம். இப்போ சில பேருக்கு வந்து இங்கே இருந்து போயிருப்பீங்க வெளிநாடு, இல்லாட்டி இங்கே இருந்துட்டு வேறு மாவட்டத்துலேருந்து வந்து இங்கே படிக்க போட்டு திரும்ப உங்களோட உங்களோட இடங்களுக்கே போய் வேலைகள் தேடி எடுத்து கொண்டு இருக்கலாம். இப்போ அவே வந்து நாங்கள் இங்கே இருந்து நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி ஆசை இருக்குது. ஏன்னா நானே இதுக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு இடம் மாறிட்டேன் வெள்ளவத்தைக்குள்ளே. இப்போ எனக்கு போய் வரைக்கும் அட இதுக்குள்ளே நான் இருந்தேனான்ற மாதிரி ஒரு இது வர்றது. அப்போ சில சில பேர் வீசா எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு சில இடங்களில் நின்றுட்டு அங்கேருந்து வெளிக்கிட்டு போயிருப்பீங்களா. அங்கே நிறைய நிறைய என்ன சொல்கிறது ஞாபகங்கள் உங்களுக்கு இருக்கும். ஓகே, அடே இந்த இங்கே தான் நின்று ஃபோன் நான் இங்கே இருக்கக்குள்ள எனக்கு நான் ஃப்ரெண்ட்ஸாக இப்படி இருந்த நாங்கள் அப்படியான அந்த ஞாபகங்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். இந்த வீட்டை தான் நான் இருந்தேன் நான் இப்போ இதில் இதில் ஒரு கடை இருந்தால் அங்கே நாங்கள் போய் டீ குடிப்போம், இல்லாட்டி பின்னேற வேண்டாம் இதெல்லாம் இருப்போம். அந்த மாதிரியான ஞாபகங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கலாம். இப்போ எனக்கும் வந்து அந்த ரொக்ஸி கார்டன் வீடு, அதாவது அந்த புட்டுக்கடை பின்னுக்கு இருக்கிற வீட்டை போய்க்குள்ள ஆசையாக இருக்கும். அங்கே நாங்கள் எப்படி இருந்த நாங்கள் இந்த கேம்பஸ் படிக்கிற காலத்தில். இப்போ அப்படி உங்களுக்கும் இருக்கும். நீங்களும் அந்த இடங்களை என்னோட சேர்ந்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் விவேகானந்தா ரோட்டுக்குள்ளே நிற்கிறோம். அதில் போயிருந்தோம். விவேகானந்தா அவென்யூக்குள்ளே பார்த்தீங்கன்னா முழுக்களும் கட்டிடங்களாக தான் இருக்குது. இப்போ அடுக்குமாடி குடியிருப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. இப்போ ராமகிருஷ்ணா ரோட்டில் கொஞ்சம் வித்தியாசம். அதுக்குள்ளே அந்த ராமகிருஷ்ண மிஷன், ராமகிருஷ்ணர் அந்த தங்குற இடம் அதுகளெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. இப்போ யாராவது பார்க்கக்குள்ள யோசிக்கலாம், ஓகே நான் இந்த வீட்டிலான் இருந்தேன், நான் முந்தி இந்த இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் நானும் இருந்தேன் நான், அந்த மாதிரியான ஞாபகங்கள் உங்களுக்கும் வரலாம். இது இன்னொரு குட்டி ஒழுங்க. இதுவும் ராமகிருஷ்ணா ரோட்டையும் விவேகானந்தா ரோட்டையும் இணைக்கிற ஒரு ரோட் தான், ஒரு ஒழுங்கு தான். இப்படி இதுக்குள்ள ஒரு ரெண்டு ஒழுங்கு இருக்குது. நீங்கள் இதுக்குள்ளே இருக்கிறீங்கன்னு சொ இந்த பக்கம் இருக்கிறீங்கன்னா இந்த லேனுக்குள்ளால வந்து திருப்பலாம். அப்படி இல்லை அதுக்குள்ள அதுக்குள்ளேண்டா அந்த நாங்கள் வந்து ராம் விவேகானந்தா அவென்யூக்குள்ளால வரலாம். அப்படி இல்லை உங்களோட தொடக்கத்துலான் இருக்குன்னா கட்டாயம் சீ சைட் போய் தான் வரணும் வாகனத்தில்.
விவேகானந்தா ரோட்டை விட ராமகிருஷ்ணா ரோட்லாம் அந்த தனி வீடுகள் அதிகமாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே அதிகம் இந்த அடுக்குமாடி குடியிருப்பு தானே, அதுக்குள்ளே அந்த தனி வீடுகள், இந்த இந்த மாதிரி தனி ஒரு காணி, அதுக்குள்ளே ஒரு வீடு, அப்படி ஒரு சில இடங்கள் இருக்குது. தனியாக கீழே இருக்கிற வீடுகளில் தான் நீங்கள் இந்த மரங்கள் எல்லாம் பார்க்கலாம். இந்த இப்படி பூ மரங்கள் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுக்குமாடி குடியிருப்பில் அதெல்லாம் கஷ்டம், இப்படி வெளியில் ஒன்று ரெண்டு வச்சா தான் உண்டு. இது பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா டெரஸ், இது தொடக்கத்துலேயே வர்றது. இப்போ இதுக்குள்ளே புதுசாக ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு வரப்போகுது, எனக்கு தான் கட்ட போயினோம். விஷ்ணு ரெசிடென்சி என்று போட்டிருக்காங்க. இதுக்குள்ளே பிரெட் பாக்ஸ் ஒரு சின்ன பேக்கரி, பிரெட் பாக்ஸ், இதுதான் அந்த பேக்கரி. இது முந்தி இருந்ததான்னு எனக்கு தெரியலை, நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி இந்த சர்ச் இது ஒன்று இருக்குது, கிறிஸ்டியன் ஃபெலோஷிப் சென்டர் என்று. இது எனக்கு தெரியலை சர்ச்சா இல்லாட்டி அந்த வழிபாட்டுக்கு ஒரு இப்போ வைஎம்ஹெச் அது மாதிரி ஒரு கம்யூனிட்டியான்னு எனக்கு தெரியலை. இந்த எம்கே கொழும்புன்னு இருக்குது, இதுவும் எனக்கு தெரியலை. சா ரெஸ்டாரண்ட்டா ஹோட்டலா என்ன மாதிரி இது. இந்த தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கடை ஒன்றும் இருக்குது. இப்போ நான் ராமகிருஷ்ணாவும் ராமகிருஷ்ணா ரோடும் விவேகானந்தா ரோட்டும் காட்டியிருக்கேன். இனி அடுத்த இடத்துக்கு போவோம். இப்போ நாங்கள் அடுத்த இடத்துக்கு போவோம். ஆனால் என்னென்னா அது பார்ட் டூவாக தான் வரும். என்ன காரணம்னா இப்போ நான் விடிய வெள்ளனே இது இருக்கிறது காரணம் வேலை இருக்குது எனக்கு பகல். இப்போ அதுக்கு முதல் என்னால் இருக்கக்கூடிய இடத்த டக்குன்னு எடுத்துகிட்டு போட்டுட்டு போகணுன்னு தான் இன்றைக்கு வந்து இந்த ராமகிருஷ்ணா ரோட்டும் விவேகானந்தா ரோட்டும் எடுத்திருக்கிறேன் ஒரு ஆள் கேட்டிருந்ததால். இப்போ மிச்ச இடங்களை வந்து நாளையான் வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்தது இப்போ நீங்களும் இப்படியான இடங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த இடங்களுக்கு போய் வீடியோ எடுக்கிறதுக்கு நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். சில பேருக்கு நிறைய ஞாபகங்கள் வந்து போயிருக்கலாம். இப்போ அதில் ஐஐடியில் படித்தாக்கள், மற்ற அந்த இடைக்குள்ளே இருந்த லேனுகளுக்குள்ள தங்கி படித்தாக்கள், அவைக்கெல்லாம் ஞாபகங்கள் வரலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.